அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் அன்பியாயில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், உஸீக்கும் இபாதல்லாஹ் வ ஈயாய அவ்வலம் பித்தக்வல்லாஹ். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அன்பு நிறைந்த B&T media நேயர்களே, இன்று நாம் பார்க்க போகும் அந்த சஹாபாக்களின் வரிசையில் ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா பெரும் தலைவருக்கு மகளாகவும் ஒரு தலைவருடைய மனைவியாகவும் மிக பெரும் தலைவர் ஹலீஃபாவுக்கு தாயாராகவும் இருந்த ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு தலை சிறந்த பெண்மணி, அதாவது ஒரு வீரம் செறிந்த ஒரு பெண்மணின்னு சொல்லலாம். துணிச்சலான பெண்மணி. அரபு நாட்டில் அன்னைக்கு மக்காவிலேயே மிக துணிச்சலான பெண்களில் இவர்களும் மிக முக்கியமானவங்க. ஆரம்பத்தில் இஸ்லாத்துக்கு ரொம்ப எதிர்ப்பாக இருந்தாங்க. ஏன்னா இவருடைய கணவர் அவரும் நீண்ட கால இஸ்லாத்துக்கு எதிரியாக இருந்தவங்க. இவருடைய தந்தை அவரும் மிக பெரும் எதிரியாக இருந்தவர். இவங்க ஹிந்தா, அந்த அம்மாவுடைய தந்தை பெயர் உத்துபா, இவங்களுடைய கணவர் பெயர் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு. பின்னாடி இஸ்லாம் ஆவாங்க. இவங்களுடைய மிக முக்கியமான மகன்களில் ஒருவர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க பின்னாடி ஹலீஃபா வராங்க. ali ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பிறகு இஸ்லாமிய மிகப்பெரும் ஒரு ஹலீஃபா வந்தவங்க தான் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ இவங்களுடைய குடும்பத்தை பாருங்கள். இவங்களுடைய தந்தை குறைஷிகளுக்கு தலைவர், அபூ சுஃபியான் அடுத்து அவர் கணவரும் தலைவராக இருக்கிறார். மகன் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, இவங்களும் முஸ்லீம்களுக்கு தலைவராகிறார் பின்னால். அப்போது இவங்க எப்பேற்பட்ட குடும்பத்தை சார்ந்தவங்க பாருங்கள். அதனால் இவருடைய தந்தை, இவருடைய கணவர், இவருடைய மகன் அந்த தலைமைத்துவத்துக்கு சொந்தக்காரங்க இருந்ததுனால இவங்கள்ட்ட இந்த பண்பு இருந்துச்சு. தலைமைத்துவத்துக்கு உண்டான அந்த பண்பு, அதாவது அதிகார பண்புன்னு சொல்லுவாங்கல்ல, பிறரை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த அம்மாட்ட இருந்துச்சு. இவங்களுடைய பிறப்பு வந்து இஸ்லாத்துக்கு முன்னால், அதாவது ஹிஜ்ரத்துக்கு முன்னால் பிறந்தாங்க. தெளிவாக சொல்லப்படாட்டாலும் இவங்க ஹிஜ்ரத்துக்கு முன்னாடி பிறந்தாங்க பொதுவாக சொல்லப்படுது.
இவங்க அபூ சுஃபியானுக்கு முன்னாடி 2 திருமணம் செஞ்சுருக்கிறாங்க. 3 கணவனோடு இவங்க குடும்பம் நடத்தியிருக்கிறாங்க. அதில் முதல் கணவர் ஹப்சுபுடு முகைரா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்ச நாள்லையே மரணிக்கிறார் நோய்வாய்ப்பட்டு. அதுக்கு பிறகு அவருடைய சகோதரர் ஃபாக், அல்ஃபாக் அப்படின்னு சொல்லப்படும், அவரை திருமணம் செஞ்சாங்க ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா. இப்போ இவங்க 2 பேருக்கு மத்தியில் சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. இந்த கருத்து வேறுபாடுக்கு பிறகு கோபத்தில் கணவன் மனைவி சண்டையில் ஹிந்தா அம்மா கணவரை அடிச்சிடுறாங்க, கணவர் பிரியிறாங்க. மூணாவதாகத்தான் ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு பேருக்கு மத்தியில் திருமணம் நடக்குது. அப்போ இவங்களுக்கு பிறந்த குழந்தைங்க ஒரு சில ரிவாயத்து பிரகாரம் 6 குழந்தைகள்னு சொல்லப்படுது. ஹிந்தா அம்மாவுக்கு 6 குழந்தைகள் இருந்தாங்களாம். இவங்க ஆரம்பத்திலேருந்து இஸ்லாத்துக்கு எதிர்ப்பாக இருந்தவங்க தான். ஏன்னா மக்காவில் ரசூலுல்லாஹ் கடுமையான சோதனை கொடுத்தவங்களில் இவங்களுடைய கணவர் மிக முக்கிய பங்களிப்பு. அதுவும் குறிப்பாக பத்ர் போர்க்களம். அந்த பத்ர் போர்க்களத்தில் தான் ஹிந்தா அம்மாவுடைய தந்தை உத்துபா கொல்லப்படுறார். உங்களை கொலை செஞ்சது யாருன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு. நம்மளாம் பரவலாக கேள்விப்பட்டிருப்போம். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் ஹிந்தா அம்மாவுடைய தந்தையை கொலை செய்கிறாங்க பத்ர் போரில். அடுத்தது ஷைபா, அவங்களுடைய மரணத்துக்கும் ஹம்சா ரலி அவங்க தான் காரணம் பத்ர் போரில். இந்த வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்யும் போது ali ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஷைபா அவங்களும் தான் மோதுறாங்க. மோதும் போது ali ரலி அவங்க தாக்கினவனு ஷைபா கீழே விழுந்துடுறாரு. சரி, அப்போ ali ரலியல்லாஹு அன்ஹு சரி ஷைபா தான் கீழே விழுந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கும்போது ஷைபா பின்னாடி எழுந்திருச்சு ali அவங்க தாக்க முயற்சி செய்கிறான். இதை பார்த்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அங்கே வேகமாக வந்து ஷைபாவை தாக்கிடுறாங்க. அந்த இடத்துல ஷைபா கொல்லப்படுறான் பத்ர் போரில். அப்போ ஹம்சா ரலியல்லாஹு அவங்க தான் அப்போ உத்துபாவுடைய மரணத்துக்கும் இவங்க தான் காரணம். அது மாதிரி ஷைபாவுடைய மரணத்துக்கும் இவங்க தான் காரணம். இது இந்த அம்மாவுக்கு மிகப்பெரும் வருத்தத்தை தருது. நம்முடைய குடும்பத்தில் மிக முக்கியமான 2 பேருடைய கொலைக்கு ஹம்சா ரலியல்லாஹு காரணமாயிட்டாங்களே, அப்போ நாங்கள் இவங்களை எப்படியாவது பழி வாங்கணுங்கிற ஒரு வைராக்கியம், ஒரு வெறுப்பு அவங்களுடைய மனசில் பதிஞ்சிருச்சு. பத்ர் போர் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு நடக்குது. 3வது வருஷம்தான் உஹது போர் நடக்குது. அதில் தான் அந்த சந்தர்ப்பத்தை நான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஹிந்தா அம்மா இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, நம்முடைய தந்தையை நம்முடைய உறவுகளை கொலை செஞ்ச ஹம்சா ரலியல்லாஹு அவங்கள இந்த நம்ம பழி வாங்கிடணும், ஏதாவது பழி தீர்த்தரணும் அப்படின்னு திட்டம் போட்டு ஒரு முடிவு பண்ணி வஹஷியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏற்கனவே அவங்கள வரலாறு சொல்லியிருக்கிறோம். ஹம்சா ரலியல்லாஹு அவங்கள பற்றி பேசும்போது நம்ம சொன்னோம். அப்போ இந்த வஹஷியை தேர்ந்தெடுத்து ஹிந்தா அம்மா தான் அவங்க ஒரு மூல காரணம் ஹம்சா ரலி அவங்கள கொலை செய்யணும். அது மாதிரி அந்த உஹது போர்க்களத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொடூரமாக கொலை செய்யப்படுறாங்க. ஹிந்தா அம்மா தன்னுடைய அந்த அந்த கோபத்தை தனித்து கொள்கிறாங்க. அவங்கள துண்டு துண்டாக வெட்டி தன்னை ஒரு கயிற்றுல கட்டி மாலையாக போட்டுக்கிட்டாங்களாம் ஹிந்தா அம்மா. ஏன்னா கோபம் இருக்கத்தானே செய்யும், தன் தந்தையை கொலை செஞ்சவங்க. ஏன்னா அது தன்னுடைய கோபத்தை தனித்து கொள்கிறாங்க. உடல் உறுப்புகளை துண்டு துண்டாக வெட்டி ஒரு கயிற்றுல கோர்த்து தன்னுடைய கழுத்தில் மாலையாக போட்டுக்கிட்டாங்களாம். இதுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு மிகப்பெரிய எதிரியாக தான் இருந்தாங்க ஹிந்தா அம்மா. இன்னும் சொல்கிறது அந்த வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறாங்க, அந்த உஹது போர்க்கள அந்த படையை திரட்டி வந்ததுக்கு முக்கிய பங்காம். ஏன்னா பல பெண்களையும் கூப்பிட்டு வந்தாங்க, இவங்க பெண்களுக்கு தலைவி மாதிரி இருந்தாங்க. பல பெண்களை அந்த போர்க்களத்துக்கு கொண்டு வந்திருந்தாங்களாம். ஏன்னா உஹது போர்க்களத்தை ஆண்கள் சோர்வடைஞ்சிடக்கூடாது, எப்படியாவது இங்கே முஸ்லீம்களை பழி வாங்கியாரணும். பெரும் பெண்கள் கூட்டத்தை இந்த அம்மா ஹிந்தா அம்மா கூப்பிட்டு வந்தாங்களாம். கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் ஆண்களை அப்பப்போ அவங்களை உற்சாகப்படுத்துறது, கவிதை படிக்கிறது, அவங்கள வேகம் ஊட்டுறது, முஸ்லீம்களுக்கு எதிராக என்னென்ன செய்யணுங்கிற அந்த திட்டத்தை ஏற்படுத்துறது எல்லாமே இந்த உஹது போர்க்களத்தினுடைய மிகப்பெரும் வீழ்ச்சிக்கு முஸ்லீம்கள் தோல்வி சந்திப்பதற்கு உண்டான காரணத்துக்கு இவங்களும் மிக முக்கியமான காரணம் எழுதுகிறாங்க ஹிந்தா அம்மாவும். அந்த அளவிற்கு அந்த காபிர்களை அவ்வளோ உற்சாகப்படுத்தினாங்களாம் ஹிந்தா அம்மா. எப்படியெல்லாம் உற்சாகப்படுத்த முடியுமோ முஸ்லீம்களுக்கு எதிராக, அந்த அளவுக்கு இஸ்லாத்திற்கு எதிர்ப்பாக இருந்தவங்களை அல்லாஹ் நாடுறான், ஹிதாயத்து கொடுக்க வைக்கிறான். அல்லாஹ் நாடுறான், அந்த அம்மாவுக்கு ஹிதாயத்து கிடைக்குது. இந்த அம்மா இஸ்லாத்துக்கு வந்தது எப்படின்னா ஃபத்தஹு மக்கால இஸ்லாத்துக்கு வராங்க. ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு நடந்த மக்கா வெற்றியில் தான் ஹிந்தா அம்மா வந்து எல்லானுக்கா மாறுறாங்க. அது வரைக்கும் இஸ்லாத்துக்கு மிகப்பெரும் எதிரியாக இருந்தவங்க அதற்கு பிறகு இஸ்லாத்துக்கு அந்த அளவுக்கு வலிமையாகவும் மாறுறாங்க ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா. அப்போ இவங்களுடைய வரலாறை பதிவு செய்கிற போது இவங்க எப்போ இஸ்லாத்துக்கு வந்தாங்கன்னு சொன்னால் ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 10,000 சஹாபாக்களோடு மக்காவுக்குள்ளே போகிறாங்க. போனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிரங்கமாக அறிவிப்பு செய்கிறாங்க. அதாவது யார் யார் என்னென்ன வீட்டில் இருந்து இவங்க பாதுகாப்பு, காபாக்குள்ளே போயிட்டால் பாதுகாப்பு, அது மாதிரி யார் மண் தகலை யார் அபூ சுஃபியானோட வீட்டுக்குள்ளே போயிட்டாலும் அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சஹாபா ஒரு சிலருடைய முக்கியமான தலைவருடைய பெயரை சொல்லி இவங்களுடைய வீட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொன்ன உடனே அறிவிப்பு செய்கிறாங்க. இந்த செய்தி அபூ சுஃபியானுக்கும் வருது. அபூ சுஃபியான் அதை விரும்புகிறார், சந்தோஷப்படுறார். உடனே மக்காவில் இந்த மக்களையெல்லாம் கூப்பிட்டு அபூ சுஃபியான் அறிவிப்பு செய்கிறாரு, ஓ மக்களே, இப்படி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்குள்ளே வராங்க, ஆனால் ஒரு அறிவிப்பு செஞ்சுருக்கிறாங்க, நீங்கள் இன்னென்ன வீட்டுக்குள்ளே போய் நுழைஞ்சிட்டா காபாக்குள்ளே போயிட்டா உங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, அது மாதிரி என் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாலும் உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. ஆகையினால உங்களுடைய உயிர்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்க, யார்கிட்டையும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, எதிர்த்து நிற்காதீங்க, போராடாதீங்க அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை அபூ சுஃபியான் பகிரங்கமாக செய்கிறார். கூட இந்த அம்மா நிற்கிறாங்க.
இந்த அம்மா அந்த மக்களை பார்த்து சொன்னாங்களாம், மக்களே, இந்த ஷேக் இவருக்கு நாசம் உண்டாகட்டும், இவர் புத்தி மங்கி போச்சு, இது வரைக்கும் முஸ்லீம்களை எதிர்த்துட்டு இருந்தார், இப்போ இவர் கோழை ஆயிட்டார், முதல்ல இவரை கொலை செய்யுங்க. ஹிந்தா அம்மா சொன்னாங்களாம் தன் கணவனை பார்த்தேன், முதல்ல இந்த கிழவரை நீங்கள் கொலை செய்யுங்க, இவருடைய புத்தி எவ்வளோ பேதிச்சு போயிருச்சு பாருங்கள், நீங்கள் முஸ்லீம்களை தாக்க வேண்டாங்கிறார், முதல்ல இவரை கொலை செய்யுங்கன்னு சொன்னாங்களாம் ஹிந்தா அம்மா. அப்போ இந்த அம்மாவோடைய பேச்சு அப்போ அந்த நேரத்தை எடுபடலை. கடைசியாக அப்போ இந்த கட்டத்துக்கு பிறகு அபூ சுஃபியான் அப்பவுமே இஸ்லாத்தை ஏற்றுக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே வந்த பிறகு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய அந்த தூண்டுதல் பேரில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அப்போ தான் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஹிந்தா அம்மா இப்போ இந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கறல, மறுநாள் தான் இந்த அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அந்த காரணத்தை எழுதுகிறாங்க. இந்த அம்மாவே சொன்னாங்களாம், மறுநாள் அன்றைக்கி நைட்டு இரவு தங்கிட்டு மறுநாள் காலையில் அபூ சுஃபியான்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாங்களாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கறேன். என்னம்மா நேற்றெல்லாம் நீ வெறுத்த கோபமாக இருந்து இன்றைக்கி என்ன? அவங்க சொன்னாங்களாம், இது வரைக்கும் இந்த காபாவில் மக்காவில் கடவுளை வணங்கியிருக்கிறாங்க, அல்லாஹ் வணங்கியிருக்காங்க, ஆனால் நேற்று இரவு செஞ்ச அந்த வணக்கம் இருக்குதே அதான் உண்மையான வணக்கம். நான் கண் கொண்டு பார்த்தேன், அந்த முஸ்லீம்கள் வணங்கக்கூடிய அந்த வணக்கம் இருக்குதே கண் கொண்டு பார்த்தேன், எவ்வளோ அழகான முறையில் ரொம்ப வணங்குறாங்க, அல்லாஹ் வணங்குறாங்க, அந்த வணக்கம் என் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னாங்களாம் ஹிந்தா அம்மா. அதனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன். பாருங்க, நீங்கள் சஹாபாக்களுடைய அந்த வணக்கம் தொழுகை உயிரோட்டமாக இருந்ததுனால ஒரு காஃபிரான ஒரு பெண்ணுக்கு கூட ஹிதாயத்து கிடைக்கிது. நமக்கு எவ்வளோ அழகான பாடம் பாருங்க. நம்முடைய வணக்க வழிபாடுகள் பிற மக்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக ஆகணும். நீங்கள் நம்முடைய வணக்கம் நம்முடைய குடும்பத்துக்கே ஒரு வழிகாட்டுதலாக இல்லை. ஆனால் அன்றைக்கி சஹாபாக்கள் இந்த வணக்க வழிபாடுகளை பாருங்கள், ஒரு காஃபிரான ஒரு பெண்ணுக்கு ஹிதாயத்தை கொடுக்குது. இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன்னு சொன்னாங்களே ஹிந்தா அம்மா, உங்களுடைய வணக்கத்தை பார்த்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கறேன், இன்றைக்கி தான் ரொம்ப இப்போ இப்படி தான் வணங்குறங்கிறத நான் விளங்கி கொண்டேன். உடனே ஹிந்தா அம்மா வந்து எல்லாம்னா, ஏன்னா உஹது போர்க்களத்தில் ரசூலுல்லாஹ் சிறிய தந்தையை கொலை செஞ்சவங்க இவங்க ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் நிற்கிறது. இப்போ இந்த அம்மா தன்னுடைய ஒரு போர்வையினால் மறைத்து கொண்டு ரசூலுல்லாஹ் பார்க்க போனாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ மக்காவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆண்களுக்கெல்லாம் பையத்து கொடுக்குறாங்க. இதுக்கு பிறகு ஆண்கள் எப்படி நடந்து கொள்ளணும், சில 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 விஷயங்களை சொல்லி சத்தியம் வாங்குறாங்க, அதான் பையத்துன்னு சொல்லப்படும். அது மாதிரி பெண்கள்கிட்டையும் பெண்களையும் தனியாக ஒரு வரிசையில் நிப்பாட்டி அவங்கள்ட்ட சத்தியம் வாங்குறாங்க, என்னென்ன செய்யக்கூடாது. அப்போ அந்த வரிசையில் ஹிந்தாமன் தன்னை மறைத்து கொண்டு வராங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பெண்களுக்கு ஒப்பந்தம் செய்ய சொல்கிறாங்க. இதை உமர் ரலியல்லாஹு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு பக்கத்தில் நிற்கிறாங்க, ரசூலுல்லாஹ் முன்னாடி கீழே உட்காந்துருக்காங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே நிற்கிறாங்க. அப்படின்னு சொன்னாங்களாம், யாரும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது பெண்களை பார்த்து சொன்னாங்களாம். அடுத்து சொன்னாங்களாம், யாரும் விபச்சாரம் செய்யக்கூடாது. உடனே இந்த அம்மா தன்னை மறைத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. சொன்னாங்களாம், எந்த ஒரு சுதந்திரமான பெண்ணும் விபச்சாரம் செய்வாங்களா, விபச்சாரம்லாம் செய்வாங்களா அப்படின்னு சொன்னாங்களாம். அடுத்து சொன்னாங்களாம், யாரையும் கொலை செய்யக்கூடாது. அப்போ இந்த அம்மா சொன்னாங்களாம், குழந்தைகளை, எந்த குழந்தைகளும் கொலை செய்யக்கூடாது. ஏன்னா அன்றைக்கி குழந்தைகள் உணவுக்கு பயந்து பெண் குழந்தை கொலை செய்யப்பட்டாங்க. அப்போ குழந்தைகளை கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னோன்னே இந்த அம்மா சொன்னாங்களாம், நாங்கள்னா குழந்தைகளை நல்லா வளர்க்குறோம், பெற்றெடுக்கிறோம், வளர்க்குறோம், ஆனால் கொலை செய்கிறது நீங்கள் தானே. நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் போரில், உஹது போர்க்களத்தில் சில பேர் கொலை செஞ்சாங்க, அதாவது கொல்லப்படுறாங்க காஃபியர்கள். இதை மனசில் வச்சு சொன்னாங்களாம், நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், நீங்கள் போருன்னு ஒன்று ஏற்படுத்தி எங்கள் குடும்பத்தை எல்லாம் கொலை செஞ்சிடறீங்க. இதை கேட்டு உமர் ரலியல்லாஹு குலுங்கி குலுங்கி சிரிச்சாங்களாம். ஏன்னா விளங்கிக்கிட்டாங்க வந்தது யாருன்னு. அப்படிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க, யாரும்மா ஹிந்தாவா அப்படின்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னாங்களாம். அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமேல் யாரும் திருடக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஹிந்தா அம்மா ரசூல் யார் ரசூலல்லாஹ், நீங்கள் திருடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என் கணவர் எனக்கு போதுமான பணம் எதுவும் தர்றதில்லை, நான் என்ன செய்கிறது? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு போதுமான அளவுக்கு நீங்கள் என்ன செய்யலாம், கணவர் கஞ்சனாக இருந்தால் போதுமான அளவு நீங்கள் பொருளை எடுத்துக்கரலாம், தவறு ஒன்றும் இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இப்படி சில பையத்தை வாங்கி அப்போ ஃபத்தஹ் மக்கால இந்த அம்மா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. இப்போ இதற்கு பிறகு ஃபத்தஹ் மக்காவுக்கு பிறகு இந்த அம்மா நீண்டகாலம் வாழ்கிறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி 14ஆம் ஆண்டு, சில பேர் 13வது வருஷம் போடுறாங்க, ஒரு சில கிதாபுகளை 14ஆம் ஆண்டு. அந்த 14ஆம் ஆண்டு உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் யர்மூக்கு போர் நடக்குது. அந்த போர்க்களத்தில் அல்லாஹ் யாரை கொண்டு இந்த வலுவூட்டுறான் பாரு, இவங்க எப்படி இந்த உஹது போர்க்களத்துக்கு காஃபிர்களுக்கு உதவியாக இருந்தாங்களோ அது மாதிரி இந்த அம்மா அந்த யர்மூக்கு போர்க்களத்தை முஸ்லீம்களுக்கு அவ்வளவு துணிச்சல் அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தினாங்களாம். யர்மூக்கு போருக்கு நடக்க முன்னாடி உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து கேட்டாங்களாம், எனக்கு அந்த போருக்கு அனுமதி கொடுங்க, நான் போருக்கு போகிறேன். அப்போ செல்லதான் அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களாம், பெண்கள் போருக்கு வருவதற்கு போர் செய்வதற்கு அனுமதி இல்லை, ஆனால் இவங்க ரொம்ப வற்புறுத்துறாங்க, நான் நீங்கள் ஆண்களுக்கு அதாவது படை வீரர்களுக்கு ஏதாவது உதவியாக இருக்கலாம், ஒத்தாசையாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா சம்மதிக்கிறாங்க. இப்போ அந்த யர்மூக்கு போர்க்களத்துக்கு போய் முஸ்லீம்கள் ஆர்வம் ஊட்டினாங்களாம், கொலையாயிடக்கூடாது, நீங்கள் வீரமாக போராடணும், இந்த தீனுக்கா இஸ்லாத்துக்காக நீங்கள் போராடணும் என்றெல்லாம் இவங்க ஆர்வப்படுத்தினாங்களாம். அந்த யர்மூக்கு போர் நடந்து முஸ்லீம்களுக்கு அந்த போர் வெற்றி கிடைக்கிது. அந்த யர்மூக்கு போர் முடிஞ்ச பிறகு, அதாவது ஹிஜ்ரி 14 அந்த போர் முடிஞ்ச கொஞ்ச நாள் கழித்து இந்த அம்மா மௌத்தாகிறாங்க, ஹிந்தா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த அம்மாவுடைய ஜனாசாவை அவருடைய மகனார் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தான் தொழுகை நடத்தினாங்களாம். பாருங்க, மகனார் யாருன்னா அவர் மிக பெரும் சஹாபி. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வகை எழுதின பாக்கியம் யாருக்கு கிடச்சது? முஆவியா ரலியல்லாஹு அவங்களுக்கு கிடச்சிது. அவங்க ஹலீஃபா, முஸ்லீம்களுடைய ஹலீஃபா. அப்போ இப்பேற்பட்ட அந்த பேர் பெற்றவங்க தன்னுடைய தாய்க்காக வேண்டி தொழுகை நடத்தினாங்களாம். பாருங்க, அப்போ இவங்களுடைய வரலாறு இன்னும் பல செய்திகள் சொல்லப்படுது. அந்த குறுகிய நேரத்தில் நம்ம ஒரு சில செய்திகள் மட்டும் நம்ம பரிமாறிக்கொண்டோம். இந்த அம்மாவுடைய வரலாறு நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, இஸ்லாத்துக்கு ஒரு கட்டத்தில் எதிரியாக இருந்தவங்க, ஆனால் பின்னாடி இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரும் முக்கிய காரணமாக இருக்கிறாங்க. நம்ம பெரும்பாலும் ஹம்சா தான் கொலை செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த அம்மாவுடைய வரலாறு அவ்வளோ அழகான ஒரு வரலாறு. இன்னும் சொல்கிறதா இருந்தால், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு ஃபத்தஹ் மக்காவுக்கு பிறகு தன் வீட்டுக்கு போனாங்களாம். வீட்டில் சிலையாக இருக்குது. ஒரு பெரிய கைத்தடி எடுத்து இந்த சிலையெல்லாம் அடித்து நொறுக்குனாங்களாம். சொன்னாங்களாம், உங்களை கண்ணு நாங்கள் ஏமாந்துட்டோம், ஒன்றவே நாங்கள் வணங்கிக்கிட்டு இருந்தோமே, நீங்கள் எங்களுக்கு என்ன செய்கிறீங்க? இப்போ நாங்கள் வணங்கக்கூடிய உண்மையான ஒரு இறைவன் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த சிலைகளையெல்லாம் அடித்து நொறுக்குனாங்களாம். அப்போ அவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு ஏற்றுக்கொண்டிருக்கும் பாருங்க. இது மட்டுமல்ல, இவங்க தான் மட்டும் இஸ்லாம் ஆகாமல் வஹஷி ரலியல்லாஹு அன்ஹு இவங்களுடைய இஸ்லாத்துக்கு இவங்க காரணமாக இருந்தாங்களாம். இவங்க சொல்லி தானே ஹம்சரம் கொலை செஞ்சாங்க. பின்னால் ஹிந்தா அம்மா தான் வஹஷியை போய் சந்திச்சாங்களாம். இப்போ நானே இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், நம்ம எவ்வளோ இஸ்லாத்துக்கு எதிர்ப்பாக இருந்தோம், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுன்னு சொல்லிட்டு வஹஷி ரலியல்லாஹு அவங்கள ஆர்வம் பூண்டது இந்த அம்மா தானா. அப்போ வஹஷி ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஹிந்தா அம்மாவுடைய ஒரு முயற்சி, ஒரு காரணம் வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறாங்க. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த ஹிந்தா அம்மாவுடைய இந்த வாழ்க்கை நமக்கு ஒரு அழகான பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு அழகிய ஒரு நடைமுறை நமக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.